வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மீண்டும் உங்களெல்லாம் இன்னொரு தலைப்போட சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அன்பர்களே. இன்னைக்கு நாம சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு அன்பை உறவை முறிக்கும் வெறுப்பு. பெண்கள் பொதுவா நாம ஒரு ஏஜ் வரைக்கும் அம்மா அப்பா துணையோட பாதுகாப்பா வளர்ந்திருப்போம். வளர்ந்து ஒரு ஸ்டேஜ் வரும்போது ஸ்கூலுக்கோ காலேஜ்க்கோ வேலைக்கோ தனியா போக வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய வந்திருக்கும். கொஞ்சம் வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கும் போக வேண்டிய சூழ்நிலையும் வரும். ஸோ அப்படி நம்ம ஆட்டோலையோ பஸ்லையோ இல்லை தனியா நடந்து போகும்போது பல நபர்களை நம்ம சந்திக்க நேரிடும். அப்படி இருக்கும்போது சில பேரோட பார்வையும் பிஹேவியரும் ஏத்துக்கொள்ள முடியாத வகையில தவறானதா இருக்கும். பல நேரங்கள்ல நாம அதனால சங்கோச்சப்பட்டு தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கும் ஆளாயிருப்போம். இது யாரும் முன்பின் தெரியாத மூன்றாவது நபர் மூலமா நமக்கு நடந்தா பரவாயில்ல, அங்கிருந்து கோவப்பட்டோ இல்ல திட்டிட்டோ முறைச்சிட்டோ வந்துடலாம். ஆனா இதுவே நம்மளோட வீட்டுல சுத்தி இருக்கிற நெருங்கிய உறவுகள் மூலமா இந்த மாதிரி சூழ்நிலைகளை சந்திச்சிருந்தா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி சூழ்நிலையை நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சிஸ்டர்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வருத்தப்பட்டு என் கூட ஷேரும் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சந்தர்ப்ப சூழ்நிலையாலும் பயத்தாலும் இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கிறதுனாலையும் நம்ம டைரக்டா அந்த நபர்கிட்ட போய் ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்க முடியாம தவிப்போம். சில பேர்கிட்ட நம்பி சொல்லும் போது பதிலுக்கு நமக்கு கிடைக்கிறது என்னவோ நாலு ஆறுதலான வார்த்தைகள் மட்டும்தான். பாவம் அவங்களும் போய் அவங்க கிட்ட ஏன் இப்படி அவங்களுக்கு பண்றீங்கன்னு கேட்க முடியாத சூழ்நிலையில தான் கண்டிப்பா இருப்பாங்க. இந்த மாதிரி கசப்பான விஷயங்கள் நடக்கும்போது அதை கேட்கறதுக்கு போய் உறவை கெடுத்துக்க கூடாதுன்னு நம்ம பல நேரங்கள்ல சகிச்சுக்கிட்டு போறோம். அப்படி பொறுத்து பொறுத்து சகிச்சுக்கிட்டு போகும்போது நாளடைவில் அங்க என்ன நடக்குதுன்னா, கேட்கவும் முடியாம திட்டவும் முடியாம ஒரு ஸ்டேஜில் அந்த கோபம் வெறுப்பா மாறிடுது. பின்ன அந்த நபரை சந்திக்கும் போதெல்லாம் கோவத்தையும் வெறுப்பையுமே எமோஷன்ஸா நம்ம காட்ட ஆரம்பிச்சிடுறோம். சில நேரங்கள்ல இப்படி ஒரு உறவு நம்மளுக்கு வேணுமாங்கிற அளவுக்கு யோசிக்கவும் ஆரம்பிச்சிடுறோம். மேலும் நம்மளோட மன அமைதிக்காக அவங்க முகத்தை கூட பார்க்க பிடிக்காம ஒதுங்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா மகரிஷி கிட்ட வந்த பிறகு தவம் செய்ய செய்ய அறிவு கூர்மையா வேலை செய்ய ஆரம்பிச்சுது. நான் இறைநிலையோட படைப்புனா அவங்களும் இறைநிலையோட ஒரு படைப்பு தான். அவங்களுக்குள்ளேயும் வேற நல்ல பண்புகளும் இருக்குன்னு சிந்திக்க ஆரம்பிச்சேன். என்னோட பதிவு அவங்க மூலமா இப்படி கழியுதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். தவத்துல வாழ்த்தும் போது தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பினும் அவர்களும் மனம் திருந்தி வாழ கருணையோடு வாழ்த்தணும்னு மகரிஷி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவங்கள நினைச்சு வாழ்த்தவும் ஆரம்பிச்சேன்.
தவத்துல வாழ்த்தும் போது அவங்களுக்கு நன்றியும் சொன்னேன். ஏன் நன்றி சொன்னேன்னா, என்னோட பதிவு அவங்களால இங்க நீக்கப்படுது. ஸோ அதுக்காக அவங்களுக்கு ஒரு நன்றி. காலம் வரும்போது இறைநிலையே அவங்க தப்ப கண்டிப்பா அவங்களுக்கு உணர்த்தும். நாம கோவப்பட்டு வெறுப்போடு அவங்கள நினைக்கும் போதெல்லாம் நம்மளோட வருத்தால அவங்களையும் அவங்களோட குடும்பத்தாரையும் கண்டிப்பா பாதிக்கும்னு என்னால உணர முடிஞ்சுது. ஒரு சில நாட்கள்ல அவங்க மேல இருந்த கோபமும் வெறுப்பும் முற்றிலுமா போயிடுச்சு. தெரிந்தோ தெரியாமலோ அவங்க செய்யற இந்த காரியத்தை அவங்களோட அறிவினோட குறைபாடாதான் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். மகரிஷி குழந்தைகளாகிய நாம எப்படி வாழணும்? பிறருக்கு ஒத்தும் உதவியும் வாழணும். முடியலன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல வாழ்க வளமுடன்னு வாழ்த்திட்டு ஒதுங்கிடணும். நம்ம பதிவு நல்லா இருந்தா இறைநிலையே நம்மளை அவங்க கிட்ட இருந்து தள்ளி வச்சிரும். ஆக்சுவலா இந்த பதிவை அவங்க எப்படி நீக்கிக்க போறாங்கன்னு அவங்கள நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமா தான் இருக்கும். ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குங்க. அதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். மனவள கலையில இருக்கிற நாம நம்மோடு தொடர்புல வரும் நபர்களோட குறைபாட்டை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட செயல்பாட்டை நாம தான் மாத்திக்கணும். நம்ம மனசுல விருப்பு விரைவா மாறும், ஆனா வெறுப்பு அவ்வளோ சீக்கிரமா மாறுறதே கிடையாது. உலகம் இப்போ இருக்கிற இருப்புல தகாத வார்த்தை பேசுற, தகாத பார்வை பார்க்கிற நபர்கள் நம்மளை சுத்தி இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நாம தான் புத்திசாலித்தனமா சிந்திச்சு நம்மையும் நம்ம மனசையும் பாதுகாத்துக்கணும். இன்றைய இளைய தலைமுறைக்கு, குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு இதை சொல்லி கொடுத்து நாம வளர்க்கணும். அன்பர்களே, வெறுப்புங்கிறது மன ரீதியான மிகவும் ஆழமான விருப்பமின்மை காரணமா நம்ம கிட்ட தோன்ற ஒரு உணர்ச்சி நிலைதாங்க. வெறுப்பால ஒரு பயனும் கிடையாது. மாறா நம்ம ஜீவகாந்தம் தான் விரயமாகுது. அதனால நம்ம உடலும் மனசும் தான் பாதிக்கப்படுது. கடைசியா நம்ம நம்பிக்கையோட பழகுன உறவுகளும் முறிஞ்சு போயிடுது. கசப்பான சம்பவங்களும் அறிவில் குன்றிய நபர்களையும் நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே தான் இருப்போம். அவங்களுக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன, அவங்களுக்கும் நமக்கும் கடந்த காலத்துல நடந்த அனுபவங்கள் என்னென்ன, தற்கால சூழ்நிலை எப்படி இருக்கு, இதனால பிற்காலத்துல வரும் விளைவுகள் என்ன, எப்படி இருக்கும்னு ஆராய்ஞ்சு முடிவெடுக்கணும். யார்கிட்ட பொறுமையோட சகிப்புத்தன்மையோட இருக்கணும், யார்கிட்ட ஒதுங்கி போகணும்னு யோசிச்சு செயல்படணும். அதுக்குதான் இறைநிலை நமக்கு ஆறாவது அறிவை கொடுத்திருக்கு. யாருக்கும் துன்பம் கொடுக்காம பிறர் கொடுக்கும் துன்பத்தையும் எடுத்துக்காமலும் வாழ பழகிக்கணும் அன்பர்களே. வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு, வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாம கடவுளின் திருவடியை நினைத்து வாழ்றவங்களுக்கு எப்போதுமே எந்த இடத்துலயும் துன்பம் இருக்காதுன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. மீண்டும் சந்திப்போம் அன்பர்களே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.